ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma செஞ்சது வந்து முட்டாள்தனம் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்தர் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான முதல் T20 கேமில் பார்த்தீங்கன்னா rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பன் வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ T20யை பொறுத்த வரைக்கும் வந்து 4 ஓப்பனர்ஸ் வந்துருக்காங்க. rohit sharma, Shubman Gill, Jaiswal, Ruturaj Gaikwad. இப்போ இதில் வந்து ரோஹித் வந்து கண்டிப்பாக ஆடுவார், அவர் தான் வந்து கேப்டனு, அவரை தூக்க முடியாது. மீதி இருக்க 3 பிளேயர்ஸில் யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க முடியும். அந்த வகையில் வந்து சுப்மன் கில்லுக்கு தான் வந்து rohit sharma வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. கில் வந்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அடிச்சு கொடுத்துட்டு அவுட் ஆயிருப்பாரு. இப்போ அக்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்போதைக்கு வந்து கரண்டாக நல்ல உச்சக்கட்ட ஃபார்மில் இருக்கிறது வந்து ஜெய்ஸ்வால் தான். அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம கில்லுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு முட்டாள்தனம். rohit sharma வந்து இந்த 3 பேரில் ருதுராஜ் கெய்க்வாட், ஜெய்ஸ்வால், கில்லு இந்த 3 பேரில் சீனியர் வந்து கில்லு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துறாரு. ஜெய்ஸ்வாலை வந்து பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, ஜெய்ஸ்வால் எப்படி ஆடுறாரு, என்ன மாதிரி ஃபார்மில் இருக்காருங்கிறத வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி டேலண்டின் அடிப்படையில் இப்போ யார் ஃபார்மில் இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க பல ரெக்கார்டு வந்து பண்ணுவாங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் கில்லுக்கே வந்து வாய்ப்பு கொடுக்காதீங்க. ஆரம்பத்தில் ராகுலுக்கு இந்த மாதிரி தான் வந்து பண்ணாங்க, இப்போ வந்து கில்லுக்கும் அதே மாதிரி தான் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அக்தர் சொல்கிறபடியே பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் இது வரைக்கும் 14 T20 போட்டியில் ஆடியிருக்காரு, 292 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. பவர் பிளேயில் மட்டும் இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து 158.69 வச்சிருக்காரு. எந்த பிளேயருக்கும் ரோஹித் கூட இந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா இது வரைக்கும் வந்து இவர் ஆடின 14 போட்டியில் 8 முறை பார்த்தீங்கன்னா இவர் வந்து 20+ ரன்கள் அடிச்சிருக்காரு. இவர் 20+ ரன்கள் அடித்தாலே இந்தியா வந்து ஜெயிச்சிருவாங்க, தோத்ததே கிடையாது. அந்த மாதிரி ஒரு லக்கியான பிளேயராகவும் வந்து ஜெய்ஸ்வால் வந்து இருக்காரு. நன்றி.